வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். உங்களை வீடியோக்கள் நிகழ்ச்சிகளையும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
அப்படியே சென்று வருகிறேன்.
ஓடுங்க ஓடுங்க.
தம்பி, இதோ கைலங்கிரி வந்து விட்டோம்.
கைலாகிரி வந்து விட்டோம்.
இப்பொழுது அந்த பரமனை கோரி நாம தவம் புரிய வேண்டும்.
பரமனுக்கு ஆமா தவம் செய்ய வேண்டும். ஆமா.
எங்கடா கல்புராயரே? சங்கரா உன்னை
இங்கே இல்லை.
போற்றி செய்கிறோம். ஓ மகா தேவா, ஐயா சங்கரா உன்னை போற்றி செய்கிறோம். ஓ மகா
ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
தம்பி,
அண்ணா,
இப்பொழுது
ஆ
தவம் செய்து இன்னும் வரவில்லை.
தவம் புரிந்து,
இன்னும் வரவில்லையே.
அதாவது இப்பொழுது நம்ம தவம் புரிந்தும் அவர் காதிலையும் அவர் செவிலையும் ஏற்கிறார்.
ஆ ஆ
ஐயா, இன்னும் பரமன் வரவில்லையே, இன்னும் பரமன் வரவில்லையே.
ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. அண்ணா, இன்னும் அந்த பரமனுக்கு மனமே இறங்கவில்லை அண்ணா.
ஏய் இல்லை, நான் அவர் இந்த வேப்பூர் சந்தை வேப்பூர் சந்தையில பார்த்தேன்டா.
ஆ? என்னது?
எங்க
நைட் நைட் சண்டை நமச்சிவாயண்ணா இந்த ஆட்டுகளை ஆட்டுக்குள்ள டோக்கன் போட்டுட்டு இருந்தார் சீட்டு.
ஆ? இல்ல, அதே பக்கத்துல அண்ணா, அண்ணா, இன்னமும் பரமன் இன்னும் நம்ம மனம் இறங்கவில்லை.
ஆ? ஆமா,
அந்த உயிர் வச்சிருக்கலாமா அண்ணா? அப்படியே சிரம் கை கால் எல்லாம் அறுத்து அப்படியே இந்த அக்னியிலே போடணும் அண்ணா.
அப்படியே இதை அறுத்து இந்த கையை காலில் எதுக்கு நம்ம வச்சிருக்கணும்?
ஆமா ஆமா ஆமா, அப்படியே போடணும்.
இதை அறுத்து அப்படியே இந்த அக்கினி குண்டத்திலே நம்ம கடாசி விடும்.
ஆமா
ஆமா,
இவன் அங்கத்தை அறுத்து வீசினான், அங்கத்தை அறுத்து வீசினான்.
ஏ அங்கத்தை அறுத்து வீசினா கண்டாசூரன். ஏ அங்கத்தை அறுத்து வீசினா
கண்டகாசுரன்.
ஏ
புடி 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 புடியா.
ஒரு வரும் பதறாத கண்டாசூரரே எப்போ தார்கொடிகளே. ஒரு வரும் பதறாத கண்டாசூரரே எப்போ தார்கொடிகளே. பரமானார் வந்திருக்க கண்டாசூரனே அல்லது கண்டாசூரனே கார்கொடிகனே, ஏன் என்னை கோரி தவம் செய்கிறீங்க?
சுவாமி,
என்ன காரணம்?
சுவாமி,
என்ன வர வேண்டும் உங்களுக்கு?
ஐயா ஈசனே சரணம்.
அதாவது தங்களின் பாதம்
ஈசனே சரணம்.
ஈசானேசா கைலை வாசா,
ஈசானே கைலை வாசா
ஈசானேசா கைலை வாசா,
பாதமதை.
தைலைதா தைலைதோ தத்தித்தா.
சுவாமி
பகவான் தங்களுடைய பாதாரந்த கமலங்களுக்கு ஆதாரமாக மல்லிகை, முல்லை, இருவாட்சி, கோங்கு, வெற்றிவேர், பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து பன்னீரும் கொண்டு வந்து தங்களுடைய பாதத்தை கழுவி பட்டால் அடி துவட்டி அடியேன் கண்டாசுரனும் என் தம்பி கார்கோடியனும் சாஸ்தாங்கமான சரணம் சரணம்
அல்லது கண்டாசூரனே கார்கொடிகனே. ஆ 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
சரணம் ஐயா சுவாமி.
ஐயா.
அப்படியே வந்து பாதா தான் பணிந்த கண்டாசூரனே எப்போ கார்கொடிக்காரே. நீ வந்து பாதா தான் பணிந்த கண்டாசூரனே எப்போ கார்கொடிக்காரே. பாதம் அதை தான் பணிந்த அப்பா கார்கொடிகனே, கண்டாசூரனே, என் பாதார இந்த கமலத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் என்றா என்றைக்கும் சுகமாக வந்திருப்பீர் எழுந்திருக்க.
சுவாமி. ஆ ஆ ஆ சுவாமி, எங்களுக்கு என்ன வர வேணும்னா
அல்லது என்ன வர வேண்டும்?
இல்ல சாமி, என்ன வர வேணும்?
எங்களுக்கு சாகா வர வேணும்.
இந்திரஜாலம் மகேந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாய்தல், மோடி வைத்தல் மோடி எடுத்தல், இதுகளெல்லாம் எங்களுக்கு
ஆ மோடி எடுத்தல் எங்களுக்கு வேணும்.
எங்களுக்கு வேண்டும்.
சக்தி என்னிடம் இல்ல கண்டாசூரனே, எப்பா கார்கோடிகனே, எப்பா கார்கோடிகனே, அல்லது கண்டாசூரனே, கார்கோடிகனே, சக்திக்கு சிவனுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு, அதாவது சக்தி என்னிடத்தில் இல்ல, இப்பொழுது நான் வரம் கொடுத்தால் பலியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மேல் மலையாளம் சென்று மலையாளத்திலே பார்வதியாகப்பட்டவள் பகவதியாகத்தானே அமர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ
அங்க சென்று உங்களுக்கு வேண்டிய வரத்தை வாங்கிக் கொள்ளுங்க.
ஆ ஆ
என்னிடத்தில் சக்தி இல்ல, நான் சக்தி கொடுத்தால்
அப்ப வெறும் டப்பா தானே இருக்குது.
அப்ப வெறும் டம்மா தான் இருக்கு.
தாரிதா தாரிதோ தாரிதோ தாரிதோ
அப்படியே கம்மியால ஓடி வரானே
ஓடி வரானே.
அண்ணா, அப்படியே மேல மலையாளம் வந்துட்டோம்.
ஆமா,
ஆமா, பகவதியை பார்க்கணும்.
இப்ப நம்ம பகவதியை பார்க்க வேண்டும்.
ஆமா.
ஆ வந்துட்டீங்களாடா? பகவதி எப்படி என்றால் அந்த பிரகாரமாகத்தானே கண்ணன் கார்கோடியில் இரண்டு பேரும் சென்று நாரத சொன்ன பிரகாரம் மலையாளம் சென்று ஈஸ்வரனிடத்தில் வரம் கேட்க, ஈசனாரோ என்னிடம் இப்பொழுது சக்தி இல்லை, சக்தி மேற்கே மலையாளத்திலே பகவதி ஆஸ்தானை வீற்றிருக்கிறார், அங்கே சென்று உங்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்க, அதை கேட்ட கண்ணன் கார்கோடியில் இரண்டு பேரும் மலையாளம் செல்ல, அப்பொழுது மலையாளத்தில் வீற்றிருக்கக்கூடிய பகவதி அண்ணன் தர்பார்.
பகவதி தர்பார்.
மோள மோள அடி, மோள அடி.
ஏன் படைக்கிறியா?
ஐயா.
அண்ணா,
இந்த மாதிரி பன்னெண்டு பகவதியை நான் பார்ப்பேன். என்ன செய்யும்?
அம்மா உனக்கு
மலையனூர் அங்காளியே, ஐயா மத்தாடது துணியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலகாக்கு மாரியம்மா, எம்மம்மா மலையனூர் அங்காளியே, தாயே ஆலயத்தி அதே சுந்தரர் நீரேறி அகமாட்டா தாயே தேரோட வேலையிலே அம்மா விளையாடி வந்திடம்மா எங்க அங்காள திருவிளக்கே முடிவினிலே ஆத்தா திருவாக்கு சொல்லிடம்மா.
அந்த திருவாக்கு சொல்லிடம்மா.
தாயே மாவிளக்கே முடிவினிலே எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மக்கள் காப்பவரே, எங்கள் மக்கள் தீர்ப்பவரே. மலையனூர் அங்காளியே. ஐயை அவ உன்னத மேல கிடக்கு பாருங்க. யாருமே நான் எதுக்கு அடிக்கிட்டா குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலங்காக்க மாரியம்மா, எம்மம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மாத்தாத தூளியே. தாயே உலகமாதா ஓ சக்தி ஜெய் வேல்முருகா. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே
ஆதிபராசக்தியே,
மேகமலை ஒன்பது ரவி, மேகமலை ஒன்பது ரவி, ஏ வேகமாக வருமம்மா.
உனக்கு நடல நல்ல நடல உனக்கு சூடாலா சூடாலா
தாயே சுந்தரி நந்தரி காத்தோட்டவ தொந்தரி சுத்தமயவாங்க அதிக மகேச மகனிலே சூரனே வந்தவளம் கொண்டவள நீயே தாயே உலகமாதா. எம்மா
பக்தா என்ன கோரி யாரோ வந்துகிறார்கள், அன்னவரை பார்க்கணும்.
எம்மா
மலையாள தன்னநாடியே இந்த நாரதரும் மனமுடனே ஓடி வராரே தந்தானதாரே பகவதிய காண வேண்டியே நாரதரும் பக்தமுடன் ஓடி வராரே. அடே சிஷ்யா,
ஓய் ஏய்
ஏங்க சுவாமி சீசா இல்ல
மலையாளம் வந்துட்டோம்.
ஒரு டீ வாங்கிட்டு உக்கால போய்.
டேய்
ஏங்க
வேப்புல வந்து ஓடி பத்
அதெல்லாம் இப்ப டீ வந்து குடிச்சு உட்காருடா.
அதோட இல்லைங்க. ஏங்க வேப்பூர் கூட்டுரோட்ல ஒரு டீ கடையில மூலையில டீ குடிச்சாருல, அந்த காசு கொடுக்காத வந்துட்டாருங்க.
ஏண்டா நீனே இவ்வளவுதான் சம்பாதிக்க கணவதி போன போன் போட்டா எங்க வரேன்னா நாடு ரோடு தாண்டி விட்டுட்டான்னா இல்ல இருந்தா டீ குடிச்சு போகணும்னா என் முன்னாடி நூறு ரூபாயில பத்து ரூபா போச்சுன்னா தொண்ணூறு ரூபா கொண்டு கொடுத்தா சண்டை போடுவாங்க.
ஆ பாச அதெல்லாம் சொல்ல
என் கூத்தியார ஒரு டீ வாங்கி தரா பயிலோடா.
அட சிஷ்யா, மேற்க மலையாளம் வந்துவிட்டோம்.
எங்க ஆ ஆ பெரிய பாட்டி.
எங்க அம்மா, எங்க பாட்டி இருக்க, பெரிய பாட்டி, பெரிய பாட்டி, எங்க தாத்தா கிட்ட கோச்சுக்கிட்டு மலையாளத்துல வந்து பகவதியாத்தானே இருக்கிறது.
ஏய் ஏய் என்ன நீ வேற? சீ.
அதனால் பகவதியை தேடி அந்த கண்டன் கார்கோடிகள் இரண்டு சூரர்களும் வருகிறார்கள்.
அந்த பாட்டி பேசிருக்கியா? மரியாதை கட்டு போட்டு
அவர்கள் பாட்டிகிட்ட வந்து ஏதாவது ஏடாவிடமா வரம் வாங்கிடுவாங்க. அதனால நம்ம பாட்டியை எச்சரிக்கை பண்ணணும்.
நீ போய் உங்க தாத்தா இல்லாத நேரத்துல உங்க பாட்டிய போற.
ஏய், எங்க பாட்டி எனக்கு ரொம்ப ஆசையா கொடுக்கும் தெரியுமா?
ஐயோ உசார், ஏன்னா அந்த அரக்கணும் போய் அந்த அம்மா இடம் வச்சு பேசுவாங்க.
ரொம்ப ஆசையா கொடுக்கும். ஆமா, அதுக்குதான்.
நீ முன்னேற்றி கொடுக்க போற.
ஆமா, அல்லது பாட்டி
பாட்டி எல்லாமே தான் இருக்கு.
அளவு வேறா
ஐயோ தோடும்
பாட்டி பாட்டி வந்தன உங்கள் பாதம் வணங்கி நின்றனா.
பாட்டி பாட்டி வந்தாலும் பாதம் வணங்கி நின்றன.
பாட்டி பாட்டி வந்தன உங்கள் பாதம் வணங்கி நின்றனா.
பாட்டி பாட்டி வந்தாலும் பாதம் வணங்கி நின்றன.
ஆசையுள்ள உங்கள் பேரன்.
தைதா தைதோ தத்தித்தா.
பாட்டி
அளவு வேறா
பாட்டி எப்படி பாட்டி இருக்கு? நல்லா இருக்கா பாட்டி?
வேறா
ஏன் பாட்டி?
என்ன அடிக்கிற பாட்டி?
என் பாதம் படித்த பேரே
என்ன நாளும் ஆசையில் வந்திருப்பாய் சுடரே.
பாதம் பணிந்ததின பாருலையில் வந்து இருப்பாய்.
வெற்றி வேகமாய்.
பாதம் பணிந்ததின பாருலையில் வந்து இருப்பாய்.
பாட்டி பாட்டி பாட்டி.
என் பாதத்தை படுத்தி விடுகிறான் என்று நிமித்தாரே ஜெகதாத்தான் இருப்பாய்.
ஆ ஆ ஏ பாட்டி, நீ செஞ்சது சரியில்லை பாட்டி, நீ செஞ்சது சரியில்லை.
ஏன் நீ பாத்துட்டே இருந்தியா?
நீ தாத்தா கிட்ட கோவிச்சுக்கிட்டு வரலாமா?
யோ இந்தையா, நீ பாட்டி செஞ்ச பாத்துட்டே இருந்தியா?
ஆ, அதெல்லாம் இல்லடா, பாட்டி கோவிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க எங்க தாத்தா கிட்ட. ஏண்டா ஏமா ஏன் பாட்டி, தாத்தா என்ன சொன்னாரு?
அட உட்கார அவதாரத்தை விட்டாப்ப.
நீ எதுக்காக தாத்தா கிட்ட கோவிச்சுட்டு இருந்த?
அட கொண்டு ஊது நர கொண்டு வந்த கொண்ட என்ன?
ஆமா,
கொண்டு வந்த கொண்ட என்ன? அரிய தொழில் எனக்கு.
நாரதா வேறா, நீ வந்த வந்தால் ஏதோ ஒரு கலகம் தெரிகிறது.
என்ன என்ன பாட்டி, என்ன பாட்டி, என்ன? ஆ, ஐயோ,
ஆமா
அப்ப என்ன, எதுக்காக வந்த என்ன தேடி?
நாரதம் வந்தா கலகமா? தாத்தா பாட்டி பார்த்து போக வந்தேன் நம்ம நெத்தியாக உங்களையோ. பார்த்து போக வந்தேன் நம்ம நெத்தியாக உங்களையோ. சந்தேகம் கொள்ளலாமா? பாட்டி, நான் எம்மா ஆசையா எங்க பாட்டி வரணும் வந்ததுக்கு என்னையே வந்து கலகாரன், கோளுக்காரன், அந்த காரன், இந்த காரன் எப்படி இப்படி பேசுறாங்க?
வேறா
எம் எனக்கு எம்மா மனசு அப்படியே பிச்சு பிச்சுக்குது பிச்சுக்குது.
நாரதா, நீ எதுக்கு வராய்?
ஆ
நீ வந்தாவே ஒரு கலகம் தெரிகிறது.
சரி பாட்டி, நான் உள்ள சொல்லிடுறேன், ஒண்ணும் இல்லை.
ஐயா பாட்டி பாட்டி பாட்டி, காஞ்சிபுரம் பட்டு சேலை, காஞ்சிபுரம் பட்டு சேலை, கழுத்து கேட்ட முத்து மாலை.
ஆ
காஞ்சிபுரம் பட்டு சேலை, கழுத்து முத்து மாலை நான் கனக மரம் பூவை வாங்கி தரட்டுமா? நான் காலையில வீட்டை பக்கம் வரட்டுமா?
பாட்டி, நான் எதுக்கு வந்தேன்னு தானே கேக்குறேன், சொல்லிடுறேன்.
வேறா ஆ
ஆமா, உங்களை தேடி சூரன் வாரானே ஓடி. அம்மா உங்களை தேடி சூரன் வாரானே ஓடி. அம்மா வர மாதிரி கேட்க வேண்டாம் சரியா? பாட்டி, நான் எதுக்கு வந்தேன்னா, அதாவது அன்று நான் உங்க மகன் இருக்கானே சுப்பிரமணியன், அவனுக்கு ஏழு ராட்சசர்கள் அஞ்சு பேரை கொண்டான்ல, அதில் தப்பி படுத்தானு ரெண்டு பேரும், கண்டன் கார்கொடி ரெண்டு பேரும். அந்த கண்டகாசுரன் உதயமாகிரியிலும், அதாவது கார்கோடியும் அஸ்தமாகிரியிலும் பதுங்கி இருந்து இன்னைக்கு ஆளாயிட்டானு, பெரிய பெரிய ஆளா. உடனே பாலசுப்ரமணியனை பழி வாங்க வேணும்னு சிக்கோஷம் வரானுவா. அப்படி வந்தபோது அவனோட மடக்கி நான் தாத்தா கிட்ட அனுப்புனேன். தாத்தா கிட்ட போய் வர வாங்கிட்டு போங்கடா, அப்பதான் நீங்க ஜெயிக்கலாம்னு சொன்னேன். தாத்தா கிட்ட போனாங்க. தாத்தா என்ன சொல்லிட்டாரு, சத்தி அவன்கிட்ட இல்லை, நான் என்ன பண்ணுவேன், சத்தி இருந்தா தான் நான் வர கொடுத்தா செல்லும், சத்தி மலையாளத்தில் இருக்கா, அவகிட்ட போய் வாங்கிக்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ உங்ககிட்ட வரானுவ. பாட்டி, ஏமாந்து ஏமாந்து யாராரும் கொடுத்துட்டா அவர் நம்மளையும் சாப்பிட்டுருவாங்க, ஜாக்கிரதை. சொல்லி போக வந்தேனாமா மெல்லியார உந்தருக்கு, அம்மா சொல்லி போக வந்தேனம்மா மெல்லியார எந்த பாட்டி பாட்டி, அவன் என்ன வரம் கேட்கறான்னு சொல்லி அள்ளி கொடுத்துறாத, ஜாக்கிரதையா இருந்து பத்திரமா பாத்துக்க.
ஆ
அப்புறம் நான் நான் என்னடா பண்ணணும் அழுவாத. அப்புறம் நான் கடைசியில் பேசிக்கிறேன்ப்பா, கடைசியில் பேசிக்கிறேன்.
நான் பார்த்துக்கிறேன் போ.
நாரதங்காலங்க நன்றி.
மேல் மலையாள கண்டக்காரங்க.